ஒரு தீர்க்கதரிசி ஆண்டவருக்கு கண்ணு போன்றவன்.
A prophet is like an eye for the Lord.
அதான் நேற்று நான் உங்களுக்கு சொன்னேன்.
Yesterday I told you,
உங்கள் அத்தனை பேர் மேலேயும் தீர்க்க தரிசன அபிஷேகம் இருந்ததுனால தான் இங்கே கொண்டு வந்திருக்காரு.
because you all have the prophetic anointing, you're seated here right now.
நான் ஜெபம் பண்ணேன் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி.
Before you all came, I prayed.
எப்படி ஆண்டவர் இதை நடத்த சொன்னாருன்றதெல்லாம் எனக்கு சொல்ல நேரம் இல்லை.
I don't have time about how God asked me to start this.
நான் ப்ரேயர் பண்ணும்போது, ஆண்டவரே, இந்த தீர்க்க தரிசன வரத்து மேலே ஆசை இல்லாதவங்க, இல்லை அந்த காலிங்கே இல்லாதவங்கள நீங்கள் கொண்டு வராதீங்கன்னு சொன்னேன்.
When I prayed, Lord, I prayed, Lord, if anybody doesn't have a real desire for the prophetics or don't have the calling of a prophet, please stop them.
ஆனால் யாருக்குள்ளெல்லாம் அது எரிஞ்சுக்கிட்டு இருக்கோ, யாரெல்லாம் பயங்கர ப்ராஃபட்டிக் மினிஸ்டரை யூஸ் பண்ண போகிறீங்களோ அவங்க தடையில்லாமல் கொண்டு வாங்க.
But I said, Lord, whoever has the zeal for prophecy and whoever has the call of a prophet upon their life, please remove every hindrance and bring them here.
நான் ஒரு 30 மெம்பர்ஸை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
I expected a maximum of 30 people.
But நேற்றே 65 வந்துட்டீங்க.
Yesterday we were about 65 here.
அப்போ என்னன்னா, ஆண்டவர் அப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள் அவருக்கு அவ்வளோ தேவையாக இருக்குது.
So it just means that God needs so many prophets.
அப்போ தீர்க்கதரிசி கண் போன்றவர்.
A prophet is like an eye.
ஆண்டவர் உங்களை பார்த்து கண்ணேன்னு கூப்பிடுவார். தமிழ் அழகாக கண்ணேன்னுவாங்க. அது தெலுங்குல கன்னடாவெல்லாம் எப்படியோ எனக்கு தெரியல.
And in Tamil, when you pet someone, you say, you're my eye.
அப்போ
Just like you say, you're my laddu, they say, you're my eye. Yeah.
ஆண்டவர் உங்களை பார்த்து கண்ணேன்னு கூப்பிடுவார்.
So God looks at you and says, you are very special to me. You are my apple of my eye.
நான் அடிக்கடி ஆண்டவர்கிட்ட வர்ஷிப் பண்ணும்போது சொல்லுவேன், ஆண்டவரை நான் யார், உங்கள் கண் இல்லை நான் அப்படி கேட்பேன்.
So when I talk to God, I say, Lord, you know who I am? I am your eye.
Sir, இந்த கண்ணு என்ன ஆகும்? கண்ணு இல்லாதவர்கள்,
Those who don't have this eye,
வாசிங்களா அந்த வசனத்தை, நீதிமொழிகள் 29:18.
Proverbs 29:18.
தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள்.
Where there are no prophets, people perish.
ஒரு சர்ச் இருந்தால் அதில் தீர்க்கதரிசி இருக்கணும்.
If you have a church, you must have a prophet in your church.
ஏன்னா உங்கள் சர்ச்சில் ஒரு ப்ராஃபட் இருந்தால் அது உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம்.
So you must have a prophet in your church, and that will be a great blessing for you.
நீங்கள் பாஸ்டராக இருப்பீங்க, உங்களுக்கே அந்த ப்ரொஃபட்டிக் அனாயிண்டிங் இருக்கும்.
You might be a pastor and you might also have the prophetic anointing upon you.
அதனால் பயம் இல்லை.
So you don't be worried.
இல்லை ஒரு ஆளை நல்லா ட்ரெயின் பண்ணி ஒரு ப்ராஃபட்டிக்கு அந்த ப்ரொஃபட்டிக்கு ஆசை இருக்கிறவங்கள அந்த அனாயிண்டிங்குள்ளே நடத்திடணும்.
Or you can have a prophet in your church, train them well, And have them in your church.
பாருங்களேன், ஒரு கண்ணு இல்லைன்னு வச்சுக்கிடுங்க.
Just imagine you're blind.
அந்த பிளைண்ட் என்ன பண்ணுவான்? எதையும் தொடுவான். எதை தொடணும் தொடக்கூடாதுன்னு அவனுக்கு தெரியாது.
That blind man can touch anything because he will know what to touch. He doesn't know what to touch and what not to touch.
சரி, அவன் எதை மேலே காலை வைக்கணும் எது மேலே காலை வைக்கக்கூடாதுன்னு தெரியாது. அங்கே என்ன இருந்தாலும் அது மேலேயும் காலை வச்சிருவான்.
He will not know where to place his foot. Even if there is a knife there, he might keep his foot on the knife.
வாயிலையும் அப்படிதான், எதையுமே எது சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது தெரியாது, தூக்கி எதுலேயாவது வாயில வச்சுக்கிடுவான்.
He doesn't know what to eat, what not to eat. Whatever you keep in front of him, he'll take it and eat it.
தமிழில் சொல்லுவாங்க, கண் இல்லாத கபோதின்னு சொல்லுவாங்க.
So in Tamil they say, if you are, I don't know what the meaning of kabodi is anyway. If you don't have eyes, you are a waste.
அப்போது ஒரு தீர்க்கதரிசி சபையில் இல்லைன்னா அது அவ்வளவு danger.
If a prophet is not in the church, it's a waste.
அந்த கண்ணு உள்ளவன் தான் தீர்க்கதரிசி.
A prophet is like an eye.
அருமையான தேவ ஜனமே,
Dearly beloved children of God.
தீர்க்கதரிசி இது தப்பு, இது ரைட்டு, இப்படி போகணும் அப்படி போகணும் உங்களை கைட் பண்ணுவான்.
A prophet could guide you and tell you this is wrong, this is right, walk in this way.
என்ன ஒன்று, தீர்க்கதரிசிக்கிட்ட ஏமாற்ற முடியாது.
You cannot cheat a prophet.
இப்போ கடைசி நாளில் நிறைய கள்ள உபதேசங்கள்லாம் வரும்.
In the last days, many false teachings might come.
ஆனால் ரொம்ப நல்ல உபதேசம் மாதிரி தெரியும்.
It might look like a good teaching.
ஆனால் நம்மக்கிட்ட கள்ள உபதேசம்லாம் வராது. நாம ஏன் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம்? எந்த உபதேசம் வந்து நம்ம பாதிக்கும்?
We are already strong in Christ, so no wrong teaching can come and affect us.
அந்த பயமே உங்களுக்கு வேண்டாம். இது கள்ள உபதேசமோ நல்ல உபதேசமோ இதுலேயே சாக வேண்டாம்.
So you don't be all the time worried about is it a good doctrine or a bad doctrine. Don't die in that.
ஒன்றும் இல்லை. கிரேஸ்னா ஐயோ அது என்னமோ தெரியல விழுந்துருவாங்க.
So if we talk about grace, then oh, I don't know what this grace is, these people.
எங்க ஆண்டவரே கிருபையாக தான் வந்தார். கிருபை கிருபை தான், அதுதான் grace.
What is grace? Nothing but Jesus Christ is a personification of grace.
இப்பெல்லாம் ஒரு பயம் வந்துருச்சு ஜனங்களுக்கு, ஐயோ அவங்க grace teaching.
Now people are afraid. Oh, that's a grace teaching person.
Hello, grace இல்லைன்னா இயேசு தான் கிரேஸ். அவரே கிருபையாய் மாம்சமாகி உங்களுக்குள்ள வந்துட்டார்.
So Jesus is the personification of grace. That grace became flesh and dwelt in you.
விளங்குதுங்களா? அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா new covenant, அது ஒரு பயம்.
Now another terrifying word is new covenant. That is fear.
நீங்களும் நானும் நியூ கவனன்ட் பீப்புள் தானே. நம்ம ஓட்டியில இருக்கிறோம்,
You and I are new covenant believers. We don't belong to the old covenant.
அப்படியே இருக்கோம். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், கண்ணை புடுங்கடா அப்படியே செய்கிறோம்.
Do we just give a tooth for a tooth and eye for eye? Do we do that?
ஒன்றும் டிவியில் கூட ஆண்டவரும் மண்டையை உடைப்பார்னு அதை பார்க்கவே மாட்டோமே.
<laughs> If even in TV you say God is going to break your head, we are not going to see that.
நான் சில டிவியை பார்ப்பேன்,
Sometimes I watch TV.
நல்ல காஸ்பல்லாம் கொடுப்பாங்க.
They'll be preaching very well.
அதை வேற அந்த நேரத்தில் அதில் ஃபோக்கஸ் இன்னும் கொஞ்சம் நல்ல டூம் பண்ணி காட்டுவாங்க. ஆண்டவரும் மண்டையை உடைப்பார்.
So Sometimes they'll give a close-up shot and they'll be like, hey, God is going to break your head.
அந்த பயமுறுத்தல் வேண்டாம்.
We need not threaten people like that.
ஆண்டவர் உங்கள்கிட்ட அன்பா இருக்காருப்பா.
God is loving God.
விளங்குதா? அதை சொல்லி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துங்க.
You can say that and win souls for Christ.
விளங்குதா? அது இருக்கட்டும். அப்ப இந்த கண்ணு இல்லைன்னா, தீர்க்கதரிசி இல்லைன்னா, எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியாது.
If there is no eye, if there is no prophet, we don't know what is right and what is wrong.
இன்னும் தீர்க்கதரிசிக்கு இது போலியா பண்றாங்களா நடிக்கிறாங்களா நல்லா கண்டுபிடிச்சிருவான். ஏன்னா அவன் ஞான திருஷ்டிக்காரன்.
Because he is a seer, he can easily identify and recognize whether it's the truth or fake.
வெளி பக்தியை நம்பவே மாட்டான்.
He will never believe outward piousness.
மற்ற ஃபோர் மினிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, தீர்க்கதரிசி இல்லாத அப்பாசல், pastor, evangelist,
All the other remaining four types of ministries,
அவங்கெல்லாம் கனி, பழம், காய், இலை இதை பார்ப்பாங்க.
they will see the fruit, the leaf, or the outward appearance.
ஆனால் அப்பாசல் எதை பார்ப்பான் தெரியுமா?
Do you know what a prophet will see?
ரூட்டை பார்ப்பான்.
He will be able to see the root.
அவன் ரூட்டை பார்ப்பான்.
He'll be able to see the root.
அதனால he can easily find out என்ன என்னன்னு கண்டுபிடிச்சிருவான்.
Easily find out what's the truth.
பாருங்களேன், அப்போஸ்தலர் 8:23
In Acts 8:23,
வாசிங்களேன்.
நீ கசப்பான பிஞ்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டு இருக்கிறதாக காண்கிறேன்.
யார் சொன்னது அப்படி?
who said that?
Peter, பேதுரு.
Peter.
அவன் பாவம் இவரை ஏமாத்த பக்திமான்மான் நடிக்கிறான்.
Simon is just pretending as if he's a very religious fellow.
ஆனா நீ கசப்பான இதுலையும் பாவ கட்டுலையும் இருக்கிறான்.
But he says, no, your heart is full of bitterness.
அந்த prophetic anointing யாரும் உங்களை ஏமாத்த முடியாதுங்க.
That prophetic anointing. Nobody can cheat you.
நீங்க அழகா ஈஸியா கண்டுபிடிச்சிருவீங்க.
You can easily find out.
ஏன்னா நீங்க ஞான திருஷ்டிக்காரன்.
Because you are a seer.